அகதா கிறிஸ்டியின் Nagarum viral அத்தியாயம் பதிமூன்று, பகுதி மூன்று. அடுத்து இருபத்தி நான்கு மணி நேர சம்பவங்களை என்னால் ஒரு கோர்வையாக சொல்ல முடியாது. ஒன்றுக்கொன்று தொடர்பு கொள்ளாமல் பல்வேறு சமாச்சாரங்கள் தனித்து நிற்கின்றன. ஜோனா வெளிரி போய் தனக்குள்ளே தானே ஒடுங்கி போனவளாய் வீட்டுக்குள் வந்தது ஞாபகமிருக்கிறது. அவளை குஷிப்படுத்த இப்ப யார் இந்த தேவதையின் பின்னால் மாட்டிக்கிட்டது என்று நான் கேட்டதும் நினைவிருக்கிறது. இதற்கு அவள் வலி கொண்டு உதடு சுழித்து விரக்தியாய் சிரித்ததும், அவருக்கு நான் வேணாமாம் ஜெரி, அவருக்கு பெருமை தலைக்கு மேல கூத்தாடுது, தற்பெருமை ச்ச என்று முணங்கியதும் காதுகளில் இருக்கின்றன. இதற்கு பதிலாய் என்னவளுக்கு நான் வேணாமாம் என்றேன் நான். நாங்கள் அப்படியே சற்று நேரம் உட்கார்ந்திருந்தோம். கடைசியாய் அவள் சொன்னாள், இப்போதைக்கு யாருக்குமே பர்டன் குடும்பத்தார் வேண்டாம் போல. போனா போகட்டும் விடும் டியர், உனக்கு நானும் எனக்கு நீயும் ஆறுதலாய் இருக்கலாம். இதற்கு ஜோனா, இப்ப என்னை ஆசுவாசப்படுத்த ஜெரி, இந்த வார்த்தைகள் ஏனோ பத்தலடா என்றாள். பகுதி நான்கு. மறுநாள் ஹை ஸ்ட்ரீட்டுக்கு போயிருந்தேன். நூற்றில் தொண்ணூறு பேர் ஐமியின் கைது குறித்தே பேசிக்கொண்டிருந்தார்கள். ஐமி கிரிப்தை என்றுமே நம்பியது கிடையாது என சொல்லிக் கொண்டிருந்தார் எமிலி பார்ட்டன். மளிகை கடைக்காரனின் மனைவி ஐமியின் பார்வையில் எப்பொழுதுமே விளங்கிக் கொள்ள முடியாத ஒரு ரகசியம் இருக்கும் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். ஐமிக்கு எதிரான வழக்கு தீர்மானிக்கப்பட்டு விட்டதாய் நாஷிடமிருந்து நான் அறியப்பெற்றேன். அவருடைய வீட்டில் நடந்த தேடுதல் எமிலி பார்டன் வீட்டு புத்தகத்திலிருந்து நறுக்கப்பட்ட பக்கங்கள் கிடைத்தன. படிக்கட்டுகளுக்கு அடியிலிருந்த கபோர்டில் வால்பேப்பர் உருளைகளுக்குள் ஒன்றாய் அது மறைக்கப்பட்டிருந்தது. சமத்தியான ஓரிடம் என்று ஜாலியாய் சொன்னார் நாஷ். எந்த நேரத்துல எந்த கபோர்டை வேலைக்காரி திறந்து பாப்பான்னு நமக்கு தெரியாது. ஆனா வேண்டாத ஜாமான்கள் மட்டுமே போட்டு வைக்கப்படும் அத்தகைய கபோர்டுகளை ஏதாவது வீணா போன சமாச்சாரத்தை திணிக்கத்தான் மறுபடியும் திறப்போமே தவிர மற்றபடி ஆண்டு முழுமைக்கும் அது மூடியேதானே இருக்கும். மாடிப்படியின் கீழ் வளைவிடமான இந்த பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும் போல என்றான் நான். எஸ், கிரிமினல் மூளைக்கு வெரைட்டியாய் ஏதாவது தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஹ, அந்த கொல்லப்பட்ட பெண்ணை பொறுத்த மட்டும் மேற்கொண்டு நாம் நகர ஒரு துப்பு கிடைச்சிருக்கு. மூலிகை மருந்துகளை பாத்திரத்தில் போட்டு கடைய பயன்படுத்தப்படும் ஒரு குழவி டாக்டர் அலுவலகத்திலிருந்து காணாமல் போயிருக்கு. இதனால தான் அவ அடிக்கப்பட்டிருக்கா. பந்தயம் கட்டுகிறேன் நான். அதை எப்படி தூக்கிட்டு போ பொது இடத்துல இறங்க முடியும்? நான் மறுத்தேன்.
மிஸ் கிரிப்துக்கு இது ஒரு பிரச்சனையாய் அமையாது. அன்னைக்கு மத்தியானம் சாரணியர் இடத்துக்கு போகணும் என்பது அவங்க திட்டம். போகும் வழியிலேயே செஞ்சிலுவை சங்கத்துல இறங்கி காய்கறிகளை கொடுக்கவும் முடிவெடுத்திருக்காங்க. இதுக்காக அவங்க பெரிய கூடை கொண்டு போயிருக்கணுமே. மூளையை குடைந்த அந்த குத்தூசி, அதை கண்டுபிடிச்சிட்டீங்களா? நோ, அது முடியும்னு எனக்கு தோணலை. கொலைக்காரனுங்க பைத்தியக்காரனுங்க தான். ஆனா நம்ம கொலைக்காரி ரத்தம் படிஞ்ச ஊசியை அப்படியே ஒரு சாட்சியா விட்டுட்டு போகும் அளவுக்கு பைத்தியம் கிடையாது. அதை கழுவி எங்கேயாவது வீசியிருப்பா. எல்லா சாட்சிகளும் நமக்கு கிடைத்துவிட முடியாதே என்றேன் நான். இச்செய்தி கடைசியாய் போய் சேர்ந்த இடம் பாதிரியார் இல்லம். ஓல்டு மிஸ் மார்பில் இச்செய்தியால் மிகவும் கிளேசம் அடைந்திருந்தார். இது குறித்து என்னிடம் மிக நேர்மையாய் கருத்துக்கள் வைத்தார். இது உண்மை கிடையாது மிஸ்டர் பர்டன். நான் நிச்சயமா சொல்றேன், இது உண்மை கிடையாது. எனக்கென்னவோ இதுதான் போதுமான அளவு உண்மைன்னு படுது. காவல்துறை காத்திருக்கு தெரியுமா? அவ டைப் பண்ணினதை அவங்க ரெண்டு கண்களால பார்த்திருக்காங்க. எஸ் எஸ் ஒருவேளை அவங்க பார்த்திருக்கலாம். இதை நான் ஒத்துக்கிறேன். மொட்டை கடுதாசிகள் எழுத பயன்படுத்தப்பட்ட காகித துண்டுகள் ஐமியுடைய வீட்டிலிருந்தே கைப்பற்றப்பட்டிருக்கு. மிஸ் மார்பிள் என்னை முறைத்தார். பிறகு அவர் சொன்னார், மிகவும் தணிந்த குரலில், ஆனா இது கொடுமை, நயவஞ்சகத்தனம். வேகமாய் எங்களிடம் வந்தார் மிஸ்ஸஸ் டேனே. எங்களுடன் இணைந்து கொண்டார். சொன்னார், என்ன விஷயம் ஜென்? வேறு வழியின்றி மிஸ் மார்பிள் முணுமுணுத்தார். ஹோ டியர், ஹோ டியர், யாரால தான் என்ன செஞ்சிட முடியும்? எதனால இப்படி பிதற்றே ஜேனே? மிஸ் மார்பிள் சொன்னார், ஏதோ ஒன்று இருக்கணும், விடுபட்ட ஏதோ ஒன்று. என்னது அது? எனக்கு வயசாயிடுச்சு. இந்த விஷயத்துல ஆரம்பத்திலிருந்தே இல்லாததால முழு முழு விஷயமும் விடுபட மாட்டேங்குது. முட்டாளா ஆகிட்டே வரேன் நான். இக்கட்டான நிலையில் நான் இருப்பதாய் நான் பரிதவிக்கும் போது தனது தோழியை கைத்தாங்கலாய் மிஸ்ஸஸ் டேனே அழைத்து கொண்டு சென்று விட்டதில் மகிழ்ச்சி அடைந்தேன். இந்த நிலையில் அன்று மதியானம் மிஸ் மார்பிலை நான் பார்க்க வேண்டியதாயிற்று. நான் வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது கிராமத்தின் கோடியிலிருக்கும் பாலத்தின் ஓரத்தில் நின்று கொண்டிருந்தார் அவர். இது மிஸ்ஸஸ் கிளிட்டின் காட்டேஜுக்கு அருகில் வரும். இருக்கும் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அங்கு மேகனுடன் பேசிக்கொண்டிருந்தார் அவர். நான் மேகனை பார்க்க வேண்டும் என்றிருந்தேன். நாள் முழுக்கவும் இதற்காக காத்திருந்தேன்.
எனவே என் நடையை துரிதப்படுத்தினேன் நான். ஆனால் நான் அவர்கள் இருவரையும் அடைந்தபோது திரும்பிய மேகன் எதிர் திசையில் நடந்து போய்விட்டாள். இது என்னை கோபமாக்கியது. நான் அவள் பின்னாலேயே ஓடி போயிருப்பேன். ஆனால் மிஸ் மார்பில் என்னை தடுத்து நிறுத்திவிட்டாள். நான் உங்க கூட பேசணும் என்றார் அவர். நோ, மேகனுக்கு பின்னாலேயே போகாதீங்க, அது புத்திசாலித்தனம் ஆகாது. நான் கூர்மையாய் ஓடி அவளுடன் சேர்ந்திருப்பேன். ஆனால் மிஸ் மார்பிலின் வார்த்தைகள் என்னை நிராதரவாய் ஆக்கின. அந்த பொண்ணுக்கு நிறைய தைரியம் இருக்கு, உயர்ந்தபட்ச ஊக்கம் இருக்கு. இப்பவும் கூட நான் மேகனுக்கு பின்னால் ஓடி போயிருப்பேன். ஆனால் மிஸ் மார்பில் சொன்னார், முயற்சிக்க வேண்டாம், அவளை இப்ப பார்க்கவும் வேண்டாம். நான் என்ன பேசுறேன்னு உனக்கு முழுசும் தெரியும். அவ அவளுடைய வைராக்கியத்தை விடாமல் காக்கணும். வயதானவர்களின் தன்னம்பிக்கையில் இருந்த ஏதோ ஒன்று என்னை சில்லிட வைத்தது. எனக்கு தெரியாத ஏதோ ஒன்றினை அவர் நிச்சயப்படுத்தி தெரிந்து கொள்வதைப் போல இருந்தது. நான் பயந்தேன். ஏன் பயந்தேன் என்று தெரியவில்லை. நான் வீட்டுக்கு திரும்பவில்லை. ஹை ஸ்ட்ரீட்டுக்கு போனேன். அங்கேயே மேலும் கீழுமாய் இலக்கின்றி நடந்து கொண்டிருந்தேன். நான் எதற்காக காத்திருக்கிறேன் என்றோ எதனை சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன் என்றோ எனக்கு தெரியவில்லை. பேசி அறுத்துவிடும் அந்த ஓல்டு கலோனல் ஆப்பிள்டனை அங்கு சந்தித்தேன். அவர் என் சகோதரி பற்றி கேட்டார். பிறகு ஆரம்பித்து விட்டார். கிரிப்தின் சகோதரி பற்றி கிளம்பியுள்ள செய்தி என்னது இது? மொட்டை கடுதாசி பிசினஸின் அடிவேரே இவதான்னு சொல்றாங்க. ஒவ்வொருத்தரையும் கலைபரமாக்கியாச்சே, இக்கடுதாசிகளின் சொந்தக்காரியே இவதான்னு சொல்றாங்க. முதல்ல என்னால நம்பவே முடியல. இதுதான் உண்மைன்னு அடிச்சு சொல்றாங்களே. போதுமான அளவுக்கு உண்மை என்றேன் நான். வெல் வெல் இதுவே எல்லாம் கராரா வெற்றி பெற நம்ம போலீஸ் படைக்க சொல்லித்தரணும். ஹம் அவங்களுக்கு அவகாசம் கொடுக்கணும், அவ்வளோதான். அவகாசம். மொட்டை கடுதாசி ஸ்டண்ட் பார்த்தீங்கல்ல? ஆச்சரியம் ஆச்சரியம். வயசான கேசுங்க தான் மொட்டை கடுதாசிக்குள்ளே இறங்கும். இந்த மிஸ் கிரிப்து அப்படி ஒன்றும் அசிங்கம் கிடையாது. அப்கோர்ஸ் பல்லு கொஞ்சம் எடுப்பு தான். அவங்களுக்கு என்ன செய்வது? இது போன்ற கிராமங்கள்ல அழகான பொண்ணுங்களே கண்ணுக்கு அகப்பாடாதங்க. ஆனா சிமிங்டனுடைய அந்த வேலைக்கார பொண்ணு நல்ல ஃபிகர். ஆ, நல்லா கவனிக்கலாம். வசீகரமும் கூட. அவளுக்கு சின்னதா ஏதாவது உபகரணம் பண்ணினாலும் நன்றியே நடந்துக்கும்.
நற்குணம் உண்டு. இப்பதான் சமீபத்துல ரெண்டு குழந்தைங்களோட அவங்க பிக்னிக் போயிருந்த போது சந்திக்கும் வாய்ப்பு கிடைச்சது. அதுங்க பொட்டல் காட்டுல விளையாடிக்கிட்டு இருந்ததுங்க. அப்படியே அதுங்களை கவனிச்சுக்கிட்டு இவங்க கம்பளி சட்டையோ என்னவோ தச்சுக்கிட்டு இருந்தாங்க. நூல் கண்டு அப்பன்னு பார்த்து தீரணுமா, தீர்ந்துருச்சு. நான் வேணா லிம்ஸ்டாக் வரை போய் நூல் கண்டு கொண்டு வரட்டுமான்னு கேட்டேன். என் பய ஒருத்தனை நான் அங்கிருந்து கூட்டிட்டு வர வேண்டியிருக்கு, அதனால போக போறேன். இதையும் அப்படியே பண்ணிடுறேன். என்ன மொத்தமா கால் மணி நேரம் கூட ஆகாது. பசங்களை விளையாடிக்கிட்டு இருப்பாங்கன்னு ஊக்கமளிச்சேன். யார் வந்து அவங்களுக்கு என்ன பண்ணிட போறாங்கன்னு தைரியம் தந்து கூட்டிட்டு போனேன். பத்து நிமிஷத்துல திரும்பிட்டோம். அதுக்கு அப்படி நன்றி தெரிவிச்சுக்கிட்டாங்க அவங்க. எனக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்காங்களாம் இந்த உதவிக்கு. Nice girl. அவரிடமிருந்து விடுபடுவதில் வெற்றி பெற்றேன். இதற்கு பிறகுதான் மிஸ் மார்பிளை நான் மூன்றாவது முறையாக பார்த்தேன். போலீஸ் ஸ்டேஷனிலிருந்து வெளியே வந்து கொண்டிருந்தார் அவர்.